யோகாவை பற்றி நம்ம சொல்லணும்னா அடிப்படை வந்து நம்ம அடிப்படை வந்து நம்ம எந்த யோகா பண்ணணும், அதாவது பேசிக் யோகா, அடிப்படை யோகா. ஒவ்வொரு அங்க அசைவும் யோகாவாகும். எண்பத்தி நாலு லட்சங்கள் உயிரினங்கள் வாழ்கின்றன. அந்த எண்பத்தி நாலு லட்சம் யோகா வந்து பேரிட முடியாதுன்னு ஒரு நாலஞ்சு ஆயிரம் இது வந்து நம்ம பேர் இட்டு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே பேர் வைக்க முடியாதுன்ட்டு அது ஆசிரமத்தில் குருகுல கல்வியில் இது நடைமுறைக்கு செயல்பட்டு வருகின்றன. இதில் ஒவ்வொரு அங்க அசைவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களுக்கு தகுந்த மாதிரி பெயரிட்டு வருகின்றன. இந்த வண்ணத்து பூச்சி யோகா, இந்த மீன் மச்சம், இது இந்த மாதிரி லிங்கம், இந்த மாதிரி ஒவ்வொரு அங்க அசைவிலும் ஒவ்வொரு பெயரிட்டு நம்ம பண்ணிட்டு வரோம். அந்த யோகாவுக்கு அடிப்படையில் வந்து நம்ம கை கால் அசைவாக இருந்தால் தான் நம்ம உடலில் வந்து வளையும் தன்மை வரும், flexibility. Volleyball, basket ball, football, kabaddi, இந்த மாதிரி எந்த விளையாட்டு நம்ம விளையாடுனாலும் அடிப்படை நம்ம யோகா பண்ணணும். அடிப்படை வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணால் தான் நமக்கு உடலில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, அந்த வளையும் தன்மை வரும், சுளுக்கு பிடிக்காது, ஃப்ரீ ஆகிடும், வளையும் தன்மை எல்லாம் வரும். நல்ல மூமெண்ட்டு சுறுசுறுப்பாக பயிற்சியை நம்ம செய்ய முடியும். அதனுடைய அடிப்படையில் நம்ம முதல்ல யோகா பண்ணுவோம், பேசிக் யோகா. பாருங்கள், நல்லா கையை காலை ஆட்டி முதல்ல இருந்து ஆரம்பிங்க. இன்னும் கொஞ்சம் மேலே வந்துடுங்க. கையை காலை நல்லா இப்படி இப்படி ஆட்டணும். One two three four five. அதுக்கப்புறம் இந்த கால் one two three four five. அப்புறம் இப்படி இந்த பக்கம் one two three four five, ரெண்டு பக்கமும் பண்ணிவிட்டு one two three four five பண்ணிட்டு அதுக்கப்புறம் one two three four five six seven eight nine ten. அதுக்கப்புறம் முட்டி one two three four five six seven eight nine ten. அப்படியே back one two three four five six seven eight nine ten. அப்படியே உள் உள் இன்சைடு.
Two three four five six seven eight nine ten. அப்படியே அவுட் போட்டு one two three four five six seven eight nine ten. மொத்தம் நான்கு நிலைகள் முடிஞ்சிடுச்சு காலுக்கு. அப்புறம் இடுப்பு. One two three four five six seven, நல்ல வட்டமாக அப்படி பண்ணணும். எயிட் நைன் டென். இந்த ரவுண்டு முடிஞ்சதும் அப்படி ரிவர்ஸ் பேக். நல்லா வளையணும். ரவுண்டு போடுற மாதிரி இப்படி circle. Three four five six seven eight nine ten. Inhale, exhale. மூச்சை மெல்லமாக இழுத்து மெல்லமாக விடணும். இது முடிஞ்ச பிறகு உடம்பை சுற்றணும். இடுப்பு முடிஞ்ச பிறகு உடம்பு. One two three four five six seven, வெளியில் அப்படியே ரவுண்ட் அப் தலை. எயிட் நைன் டென். அப்படியே back. One two three four five six seven eight nine ten. இப்போ இடுப்பு எல்லாம் இந்த வயிறு, வயிறுக்கு வந்து இதையெல்லாம் நம்ம பண்ணோம்னா உடம்பு வந்து பிரபஞ்சத்துலேருந்து நல்ல சக்தியை உள்ளுக்கு வாங்கும். ஒவ்வொரு ஆக்சிஜன் லெவலும் உயரும். ஒரு லட்சம் சிற்றறைகள் மேலே இருக்குது நம்ம நுரையீரலில். அந்த ஒரு லட்சம் சிற்றறையில் ஒவ்வொன்றா ரப்ப நிரப்பிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கும். ஆக்சிஜன் லெவல் ஏற ஏற உடம்பு புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். அதாவது இப்போ பஸ்திரிக்கான்னு சொல்லிட்டு பிராணாயாமத்தில் இது ஒரு அங்கம். மூச்சை வெளியில் வேகமாக விடணும், வேகமாக அப்படி வலிக்கும். அதை நான் பண்ணி காமிக்கிறேன், அப்படி பாருங்கள். பஸ்திரிக்கான்னு பேர் இருக்குது. இந்த வயிறு உள்ளே போயிட்டு மூச்சை இப்படி வெளியில் விட்டு தான் உள்ளே போவோம், அப்படி வெளியில் வரணும். முதல்ல ஸ்லோ, அப்புறம் ஸ்பீடு. இப்படி டுவெண்ட்டி ஒன் முடிஞ்ச பிறகு அப்புறம் ஸ்லோ.
முதல்ல ஸ்லோ, அப்புறம் ஸ்பீடு, அப்புறம் ஸ்லோ, அப்படியே முடிச்சிடணும். டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் அந்த மூணு அங்கமாக பிரித்து பண்ணணும். அதுக்கப்புறம் கையை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம் சுற்றணும். One two three four five இதை முடிஞ்சது. அதுக்கப்புறம் பேக்கில் அப்படியே one two three four five six seven. அதுக்கப்புறம் one two three four five six seven eight nine ten. அதுக்கப்புறம் one two three four five six seven eight nine ten. அப்படி ஒன் டூ.